ஜெய் ஸ்ரீராம். அகலிகை குயிர் கொடுத்த திருவடி அருமறை தேடும் திருவடி. அகலிகை குயிர் கொடுத்த திருவடி அருமறை தேடும் திருவடி. ஜகத்தை ஓரடி அளந்த திருவடி, ஜகத்தை ஓரடி அளந்த திருவடி சகடுதைத்த பொற்திருவடி. துரியன் பால் தூது சென்ற திருவடி பலியை அழுத்திய திருவடி. துரியன் பால் தூது சென்ற திருவடி பலியை அழுத்திய திருவடி. திருமகள் நிதம் வருடும் திருவடி, திருமகள் நிதம் வருடும் திருவடி திவ்யமங்கள திருவடி. ஆவினங்களோடலைந்த திருவடி அனுமன் தாங்கிய திருவடி. ஆவினங்களோடலைந்த திருவடி ஹனுமன் தாங்கிய திருவடி. பூவை கங்கையை படைத்த திருவடி, பூவை கங்கையை படைத்த திருவடி புனிதமாக்கும் பொற்திருவடி. ஆயர் பாடியில் அலைந்த திருவடி அர்ச்சிக்கும் செம்பொன் திருவடி. ஆயர் பாடியில் அலைந்த திருவடி அர்ச்சிக்கும் செம்பொன் திருவடி. மாயமான் பின்னே நடந்த திருவடி, மாயமான் பின்னே நடந்த திருவடி மங்கையை தேடும் திருவடி. தாள தாமரை ஒத்த திருவடி தஞ்சமளித்திடும் திருவடி. தாள தாமரை ஒத்த திருவடி தஞ்சமளித்திடும் திருவடி. காளிங்கன் மீதில் நடித்த திருவடி, காளிங்கன் மீதில் நடித்த திருவடி கடவுளர் பணிந்திடும் திருவடி. அகலிகை குயிர் கொடுத்த திருவடி அருமறை தேடும் திருவடி. ஜகத்தை ஓரடி அளந்த திருவடி சகடுதைத்த பொற்திருவடி. ஜெய் ஸ்ரீதாராம்.